Welcome back to my channel. உங்கள் எல்லாரையும் இந்த லாங் வீடியோவில் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு உங்ககிட்டலாம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எனக்கு பின்னாடி என்ன சவுண்டு கேட்டாலும் சாரி, இக்னோர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இங்கே வந்து எனக்கு சரியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. போன வீடியோலேயே சொல்லியிருந்தீங்க அக்கா கொஞ்சம் சத்தமாக பேசுங்கன்னு. இங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால நான் சத்தமாக பேசும்போது அது அவங்களுக்கு வேறு மாதிரி தெரியும். ஸோ அதனால தான் வந்து நான் கொஞ்சம் சவுண்டு கம்மியாக பேசியிருக்கேன். சவுண்டு கம்மியாக இருக்கிறத மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மாமியார் வீட்டுக்கு தான் போக போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூ தான். அங்கே போய் ஒன் டே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் தான் வந்து மாமியார் வீட்டுக்கு போனோம். எங்கள் ஹஸ்பண்டோட ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டல டேம், குண்டல எஸ்டேட்டில் தான் வந்து அவங்க வீடு இருக்குது. நிறையா பேர் வந்து எஸ்டேட்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எஸ்டேட் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். மூணார்லேருந்து one of the favourite tourist place அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இங்கே வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போக முடியும். Mattupetty dam, Kundala dam, flower garden இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்து ஹஸ்பண்டோட வீட்டுக்கு போகணும். அதை தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நீங்கள் இப்போ பார்க்குற இடம் வந்து ஃப்ளவர் கார்டன். மூணார்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங்கே வந்து இந்த ஃப்ளவர் கார்டன் தான். நாங்கள்லாம் பொதுவாக உள்ளே போய் பார்க்குறதில்ல. எஸ்டேட்டில் இருக்கிற எங்களுக்கு எப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த பூக்கள் செடிகள்லாம் ஆல்ரெடி நாங்கள் எல்லார் வீட்லேயுமே பார்க்குறதுனால இதில் வந்து பெரிய எங்களுக்கு ஆர்வம் இருக்காது. அதனால் இந்த ஃப்ளவர் கார்டனுக்குள்ளேலாம் நாங்கள் போகலை. உங்களுக்கு ஒன்ஸ் வந்து இந்த வீடியோவில் அப்படியே காட்டிகிட்டே போயிட்டுருக்கிறேன். எங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்து இங்கே எஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க தான். இந்த டீ எஸ்டேட்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு ஆள் கொண்டு வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க வெள்ளைக்காரங்களுக்கு கீழே. இந்த இடம் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இதோட ஸ்டோரி வந்து எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் உண்மையான ஸ்டோரி என்னங்கிறதும் எனக்கு தெரியலை. நான் எந்த கூகுள் மேப்லேயும் வந்து சர்ச் பண்ணி பார்க்கல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமாங்கிறதெல்லாம் நான் அனலைஸ் பண்ண வரையில் வரல. இது எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்களா இருக்கும் மேபி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்களோட டூரிஸ்ட் பிளேஸாக தான் வந்து இந்த munnar, குண்டலை, மாட்டுப்பட்டி இந்த எஸ்டேட்டெல்லாம் இருந்திருக்குது. அவங்க வந்து வருஷம் வருஷம் அவங்களோட வெக்கேஷனுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு சம்திங் அந்த இயரில் நினைக்கிறேன். இங்கே வந்து அவங்க இருக்கும்போது அவங்க வந்து சும்மா ட்ரக்கிங் போகிறது அந்த மாதிரிலாம் இருப்பாங்களாமா. சுடு தண்ணியாக அடுப்பில், அதாவது ஒரு காட்டுக்குள்ளே அடுப்பு போட்டு சுடு தண்ணி வச்சுட்டு வாக்கிங் போயிருக்காங்க. ரிட்டன் வரும்போது சுடு தண்ணியோட நிறம் வந்து மாறி இருந்திருக்கு. அதாவது ஏதோ ஒரு இலை வந்து உள்ளே விழுந்ததுனால சுடுதண்ணியோட கலர் மாறி இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியுமே அவங்க குடிச்சு பார்த்துருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த இலையை எங் எங்கே எங்கேருந்து இலை வந்து விழுந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி போய் அவங்க கண்டுபிடிச்சது தான் அந்த டீ இலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அதுக்கும் மீறி ஃபஸ்ட்டு டீ செடி, அதாவது இந்த தேயிலை செடி எங்கே வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி எஸ்டேட்டில் தான் வச்சதாக சொல்கிறாங்க. எத்தனை பேருக்கு பார்வதி எஸ்டேட் தெரியுங்கிறது தெரியல. munnar பக்கமாக தான் இருக்குது. பார்வதி எஸ்டேட்டில் தான் முதல் டீ இலை அந்த செடி வந்து அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சதாகவும் சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்ச கதையை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கதையை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டாப் மாட்டுப்பட்டிக்கு அப்புறம் மாட்டுப்பட்டி ஃபேக்ட்ரி தான். இது வந்து ஒரு டீ அவுட்லெட் இருக்குது. நமக்கு வேணுங்கிற ஸ்பைசஸ்ஸு, டீ தூள் அதெல்லாம் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாட்டுப்பட்டி டேமு. ஒன்றாவது நீங்கள் munnar வந்துட்டு Mattupetty dam, Kundala dam, view point, echo point, flower கார்டன்லாம் சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா காலையில் ஷார்ப்பாக ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்துருங்க. நைன் தேர்ட்டிக்கெலாம் இதுக்குள்ளே வர்ற மாதிரி வந்துருங்க. அப்போ தான் நீங்கள் எல்லா இடத்தையுமே கவர் பண்ணி பார்த்துட்டு ரிட்டர்ன் போகும்போது டிராஃபிக் இல்லாமல் போக முடியும். நாங்கள் போகும்போதே பார்த்திங்கன்னா மணி ஒரு நைன் தேர்ட்டி சம்திங் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டிராஃபிக்கு. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இந்த இப்போ பார்க்குறீங்க இல்லையா அந்த டேமு, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு மலை தெரியுதா பின்னாடி, அந்த மலை இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். பட் போகிற வழியெல்லாம் கொஞ்சம் க ஈஸியாக தான் இருக்கும். ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா ஃபோனுக்கு சிக்னல் மட்டும் இருக்காது. வேறு மற்றபடியெல்லாம் இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. ரோடு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் மாட்டுப்பட்டி டேமெல்லாம் க்ராஸ் பண்ணி வந்தோம்னா இந்த கௌபாய் பார்க் இருக்குது. இதுக்குள்ளே நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. நான் வெளியிலேருந்து பார்த்ததோடு சரி, இதுக்குள்ளே நான் போகவே கிடையாது. அதுக்கப்புறம் தாண்டி போனால் echo point, view point, boating எல்லாம் இருக்கும். கொஞ்சம் போட்டிங்குமே நான் இது வரைக்கும் munnar இல் இருக்கிறேன், நான் ஒரு நாள் கூட போட்டிங் நான் போனதே கிடையாது. போனேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு May twenty six twenty fifth அந்த மாதிரி டைமில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். பட் இந்த டேட்லலாம் பயங்கர மழையாக இருக்குது. அதனால தான் shorts கூட கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணி போட முடியல. அப்புறம் மாட்டுப்பட்டி டேமு, கவுபாய் பார்க்கெல்லாம் தாண்டி வந்தோம்னா இண்டோ ஸ்விஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பால் பண்ணை, அதாவது ஒரு உயர் ரக மாடுன்னு நினைக்கிறேன். நான் இதுக்குள்ளேயும் போய் பார்த்ததில்ல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உயர் ரக மாடு ஒரு பெரிய பிராண்டோட பால் பண்ணை இங்கே இருக்குது. அதை பசுமாடை கூட இது வரைக்கும் பார்த்ததில்ல. பார்க்குறக்கு அலோவ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட்டு நான் இது வரைக்கும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் எக்கோ பாயிண்ட்டெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். பட் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்குது. நானும் ஒரு ரெண்டு மூணு பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இந்த டேமோட தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த ஓரமாக தான் வந்து அத்தை வீட்டுக்கு போகிற ரோடுமே போகும். உங்களுக்கு எல்லா பிளேஸையுமே கரெக்டாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நான் வந்து வீடியோவை கட் பண்ணாமல், அதாவது டக்கு டக்குன்னு கட் பண்ணாமல் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே கரெக்டாக இருக்கிற மாதிரியே காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த டேமோட சைட்லேயே தான் போகிற மாதிரி இருக்கும். இவ்வளோ வெயில் அடிக்கிறது, கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா செம்ம மழை அடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அந்த மழைக்கெல்லாம் முந்தி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம், அது வேறு விஷயம். ஏன்னா பைக்கில் போனோம், காரில் போனோன்னா கூட தெரியாது. பைக்கில் போனால் ரொம்ப நனைஞ்சிருவோம். இந்த முதல் மழையிலலாம் நனையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் அதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்டாக குண்டல டேமுக்கு வந்துட்டு வண்டியை ஒதுக்கிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இறங்கிட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கேயுமே நிற்கல. ஏன்னா டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் குண்டல டேமில் வந்து நேராக நிறுத்திட்டு அங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த டேம் எல்லாம் பார்த்திங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் தான் கெட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீயில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த குண்டல டேம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து சந்தை, நம்ம காய்கறி மார்க்கெட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சந்தையாக தான் இருந்திருக்குது. இதோட அடையாளங்கள்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகும்போது தெரியும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல்லு கல்லாக இருக்கும். அந்த மார்க்கெட் போட்டதுக்கு உண்டான இடம் வந்து அங்கே இருக்கும். அப்படியே அங்கே உட்காந்து கொஞ்சம் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு யதார்த்தமான சில வீடியோக்கள்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அங்கேருந்து கிளம்பணும். யோஜித்துக்குமே அங்கே வந்து தண்ணிக்கு பக்கத்தில் வரைக்கும் கூட்டிகிட்டு போமான்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் பயம்தான். இருந்தாலும் சரி அவன் கேட்டான் அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் பக்கமாக கேர்ஃபுல்லாக நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் கூட்டிகிட்டு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் ஊஞ்சல்லாம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அங்கேருந்து கிளம்பணும். ஆனால் வியூ வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தண்ணி வந்து எப்பயுமே ஃபுல் ட்ரையாலாம் ஆகாது, ஓரளவுக்கு ஒரு மினிமல் ட்ரை தான் ஆகும். ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே ஃபுல்லாக கண்டிப்பாக யானை, புலி, சிறுத்தை எல்லாமே இருக்குது. நான் யானை மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நிறையா பேர் சொல்கிறாங்க புலி, சிறுத்தை எல்லாம் இருக்குது அப்படின்னு. உண்மை தான். நானும் ரெண்டு மூணு வீடியோவே பார்த்துட்டேன். ஸோ வந்து தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால வனவிலங்குகள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி இருக்குன்னு. இதுக்குமே லிமிட்டட் டைமிங் இருக்குது. இந்த இது வரைக்கும் மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங் கூட இருக்குது. அதுக்கு மேலே நம்ம உள்ளேயெல்லாம் போக முடியாது. ஸோ இங்கேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பும்போது கரெக்டாக மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு கிளைமேட் ஆகிடுச்சு. சரி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு கிளைமேட் பார்த்தாலே தெரியும். எங்களுக்கு லாங் அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து மழை பேஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்போ தான் வந்து இப்படிலாம் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஆப்போசிட்டில் ஒரு மலையில் மழை பெஞ்சிட்ருக்கிறது அப்படியே தத்ரூபமாக தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எங்களுக்கு இப்போ இதெல்லாம் புதுசாக தெரியுது. ஆனால் சின்ன பிள்ளையெல்லாம் இது பழக்கமான ஒரு இடமா தான் இருந்துச்சு. மேபி மாமியார் வீடு அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப புதுசாக கல்யாணம் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் இல்லை. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் விளையாண்டு நாங்கள் ஓடி ஆடி திரிஞ்ச வீடு தான். எங்கள் அப்பாவோட அக்கா பையனை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஸோ சொந்த அத்தை தான். இதனால் இது ஒரு புதுசாக ஒரு மாமியார் வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். எப்போ வந்தாலுமே எங்கேயுமே வந்துட்டு போயிடுவோம். கிட்டத்தட்ட எஸ்டேட்டில் வந்து இருந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சு. சில பர்சனல் இஷ்யூஸ்னால வந்து நாங்கள் வந்தாலும் உடனே ரிட்டன் கோயம்புத்தூர் போயிடுவோம். ஸோ இந்த டைம் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. சுச்சுவேஷனை நாங்களே அமைச்சுக்கிட்டோன்னு கூட சொல்லலாம். எங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து யோஜித் ஸ்கூலுக்கு போயிட்டான்னா எஸ்டேட்டில் வந்து இவ்வளோ நாள் தங்குறதெல்லாம் ரேர் இல்லையா? அதனால் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இங்கேயே இருந்தாச்சு.
அத்தை மாமா ரெண்டு பேருமே டீ எஸ்டேட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. பட் எஸ்டேட்டோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அந்த வீட்டை வந்து காட்டுறேன். எஸ்டேட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரோட எல்லா டிவிஷன்லேயும் எல்லா எஸ்டேட்லேயும் லைன் வீடு நான் காமிச்சேன் இல்லையா, அம்மாவோட ஹோம் டூர் shorts இல் போட்டிருப்பேன், அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில டைம் பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரானோடனே கிச்சன் இருக்கும், ஹா அப்புறம் பெரிய வீடு இருக்கும், அப்புறம் வந்து காம்பரா வீடு இருக்கும், அப்புறம் வந்து பாத்ரூம் டாய்லெட் அந்த மாதிரி இருக்கும். சில எஸ்டேட் பார்த்திங்கன்னா நம்ம வீடு மாதிரியே இருக்கும். சில எஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே ரூமெல்லாம் அடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ அத்தை வீட்லேயுமே பார்த்திங்கன்னா முத்தம் வரைக்கும் தனியாக ரூமெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் இருக்காது, எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அங்கேயும் போன உடனே மழை வந்துருச்சு. போய் கொஞ்சம் நேரத்தில் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா அங்கே அத்தைங்களுக்கு தோட்டம் இருக்குது. பட் இப்போ அவங்களால மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. சரி போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்புனோம். போகும்போதே ஒரு அட்டைப்பூச்சியை வேறு பார்த்துட்டோம். அதனால் போயிட்டு பக்கத்தில் வேறு இருந்த வேறு ஒருத்தவங்களோட தோட்டத்துக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போனோம். இப்போ தான் பீன்ஸோ எதுக்கோ விதை போட்டிருக்காங்க. உள்ளே போய் ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இங்கெல்லாம் வந்து ஸ்டே பண்ணியே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும். வந்தால் உடனே கிளம்பிடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப குளிராக இருக்கும். அதனால் வந்துட்டு உடனே கிளம்புற மாதிரி தான் இருக்கும். வேறு ஒருத்தவங்களுக்குள்ளே தோட்டம் உள்ளேலாம் போனோன்னா செப்பலில் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டோம். எனக்கு என்னென்னா உள்ளே போகிறதுல பிரச்சனை இல்லை. இந்த அட்டைப்பூச்சி ஏதாவது ஒரு இடத்துலேருந்து டக்குன்னு ஏறிடும், கடிக்கிறதும் தெரியாது, கீழே விழுகிறதும் தெரியாது. நான் வீடியோவோட கடைசியில் காட்டியிருக்கேன் பாருங்கள், ஹஸ்பண்டோட ட்ரெஸ்லேயே அட்டைப்பூச்சி ஒட்டிக்கிச்சு. ஸோ ஒன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வந்து மறுநாள் தான் அங்கேருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் எனக்கு வீடியோ எடுக்கவும் முடியல, எடுக்கிறதுக்கு டைமும் இல்லை. இதுக்கு அடுத்து வர்ற வீடியோ வந்து கண்டிப்பாக அம்மாவோட அம்மா அப்பா இருக்கிற எஸ்டேட்டை வந்து கண்டிப்பாக காட்டுறேன். அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பர்சனலான விஷயங்கள் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்க மாட்டேன், அது எல்லாருக்குமே தெரியும். நிறையா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய பர்சனலாக உங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸாம்பிளாலாம் இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ வந்து வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னொரு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். லாங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். லாங் வீடியோ போட்டாலும் அதை அப்லோட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சிக்னல் இருக்காது. இங்கே இல்லைனாலும் கோயம்புத்தூர் போயிட்டேன்னா கூட நான் அங்கே போய் கூட அவங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் அட்டைப்பூச்சி எப்படி இருக்குதுன்னு. இப்படி தான் எஸ்டேட்காரங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.